இந்தியாவில் RSS, Bharatiya Janata கட்சி ரெண்டு பேரும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான தொடர்ச்சியான வெறுப்பை பிரச்சாரம் செய்வது, இஸ்லாமியர்கள் மீது சட்டபூர்வமாகவே பல்வேறு அடக்குமுறைகளை ஏவி விடுவது, இதன் வழியாக உழைக்கும் மக்கள் அனைவரையும் இந்துக்கள் என்கிற பெயரால் ஒருங்கிணைத்து தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்கு தொடர்ச்சியாக பல்வேறு அடக்குமுறைகளை இஸ்லாமியர்கள் மீது கட்டவிழ்த்து விடுகிறார்கள். BJP ஆட்சிக்கு வந்த இந்த 10 ஆண்டுகளில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட அடக்குமுறைகள் ஏராளம். குறிப்பாக காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கப்பட்ட தனி உரிமை ரத்து செய்யப்பட்டது. காஷ்மீர் இரண்டாக துண்டாடப்பட்டது. அதனுடைய மாநில அந்தஸ்து பறிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் CAA, NRC போன்ற சட்டங்களை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை இந்தியாவின் குடிமக்களாக அங்கீகரிப்பதை தடுக்கின்ற வகையிலே அதை கொண்டு வந்தார்கள். அடுத்து முத்தலாக் சட்டம் என்கிற பெயரில் இஸ்லாமிய இளைஞர்களை வதைப்பதற்கு இஸ்லாமிய பெண்களுக்கு உரிமை தருகிறோம் என்கிற பெயரால் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு பல்வேறு மாநிலங்களிலே பசுவதை தடை சட்டம், லவ் ஜிஹாத் என்கிற பெயரால் இஸ்லாமிய இளைஞர்களை வேட்டையாடுவது, அதே போல அண்மையிலே அஸ்ஸாமிலே இஸ்லாமியர்களுடைய திருமண சட்டத்தை திருத்தி அவர்கள் மீது ஒடுக்குமுறை நடத்துவது, இஸ்லாமியர்கள் அரசு நிலங்களை ஆக்கிரமித்து வீடு கட்டியிருக்கிறார்கள், கடைகளை வைத்திருக்கிறார்கள் என்கிற பெயரால் அவர்களுடைய குடியிருப்புகளை, வணிகத்தலங்களை எல்லாம் இடிப்பது, புல்டோசர் ராஜ் என்கிற பெயரால் அட்டூழியங்கள் நடத்துவது, NIA என்கிற அடக்குமுறை சட்டத்தை வைத்துக் கொண்டு, அடக்குமுறை நிறுவனத்தை வைத்துக் கொண்டு அவர்களை வேட்டையாடுவது, இப்படி தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்படுகின்ற இந்த வேட்டையினுடைய இன்னொரு அடுத்த கட்டமாக இப்போது இஸ்லாமிய வக்ஃப் வாரிய சட்டத்தை திருத்தி இருக்கிறார்கள். வக்ஃப் வாரியம் என்பது இந்தியாவிலே இந்துக்களுக்கு இருப்பதைப் போல எல்லா மாநிலங்களும் இந்து அறநிலைத்துறை சட்டம் இருப்பதைப் போல இஸ்லாமியர்கள் தங்களுடைய மக்களுக்காக நன்கொடையாக எழுதி வைத்த சொத்துக்களை பராமரிக்கின்ற அந்த வக்ஃப் போர்டு, அதை திருத்துவதன் மூலம் அதில் முழுக்க முழுக்க இந்த அரசே தலையிட்டு இஸ்லாமியருடைய உரிமையை பறிப்பதற்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சட்டம் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு உள்ளாகி இப்போது முதன்முறையாக ஒரு சட்டம் பாராளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தினுடைய அடிப்படையான நோக்கம் என்னவென்று சொன்னால், இப்போ இந்துக்கள் தங்களுடைய மதம் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு, அறநிலைய நடவடிக்கைகள், அற நடவடிக்கைகளுக்கு நன்கொடையாக கொடுக்கின்ற சொத்துக்களை பராமரிப்பதற்கு, நிர்வாகம் செய்வதற்கு இந்து அறநிலையத்துறை சட்டம் இருக்கிறது, எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி இந்த இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, இந்து அறநிலையத்துறை மேற்பார்வை செய்யக்கூடிய இந்துக்கள் நன்கொடையாக தந்திருக்கிற சொத்துக்களை நிர்வாகம் செய்கின்ற அரசு அமைப்பாக இருந்தாலும் சரி, அறக்கட்டளையாக இருந்தாலும் சரி, அதில் இந்துக்களை தவிர வேறு யாரும் அந்த நிர்வாகத்தில் வரவே முடியாது.
ஆனால் இப்போது மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம், வக்ஃப் என்றால் நன்கொடை என்று பொருள். அந்த வக்ஃப் வாரியம், அந்த வாரியத்தை நிர்வாகம் செய்வதில் இந்துக்கள் அல்லாதவர்களை உள்ளே இணைப்பது, அந்த சொத்துக்களை நிர்வாகம் செய்வதில் முழுக்க முழுக்க நேரடியாக அரசு தலையிடுவது, அந்த சொத்துக்கள் மீது எழுகின்ற உரிமைகளை தீர்க்கின்ற உரிமையை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு வழங்குவது என்று ஒரு மிகப்பெரிய அட்டூழியத்தை இன்றைக்கு இந்த சட்டத்தின் வழியாக மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இதுவரையில அந்த வக்ஃப் போர்டுக்கு எந்த ஒரு இஸ்லாமியனும் இஸ்லாமியன் அல்லாதவனும் நன்கொடை வழங்கலாம். அவர்கள் ஒரு பத்திர எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தோடு நன்கொடை வழங்கலாம். இல்லை, என்னுடைய மரணத்திற்கு பிறகு இந்த சொத்துக்கள் எல்லாம் வக்ஃபுக்கு சொந்தமாகட்டும் என்று வாய்மொழியாக தானமாக கொடுத்தால் கூட வக்ஃப் வாரியத்திற்கு அந்த சொத்துக்கள் எல்லாம் உரியதாக மாறிவிடும். ஆனால் இப்போது கொண்டு வந்திருக்கிற சட்டத்தின்படி வாய் வழியாக ஒரு நன்கொடையாக ஒரு சொத்தை அறிவித்தால் அது சட்டப்படி செல்லாது என்று சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல நிர்வாகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த வக்ஃப் போர்டு நிர்வாகத்தில் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தங்களுடைய பிரதிநிதிகள், பல்வேறு பிரதிநிதிகளை தேர்தல் மூலமாக அந்த நிர்வாகத்தை நடத்துகின்ற நடைமுறையை தான் இதுவரை பின்பற்றி வந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போதைக்கு அதுல அந்த நிர்வாகத்தில் இஸ்லாமியர்களை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. ஆனால் புதிய சட்ட திருத்தத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை நிர்வாகம் செய்கின்ற அந்த நிர்வாகத்தில் இருக்கலாம். அதுல குறிப்பாக நீதிபதிகள், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்கள் நிர்வாகிகளாக வருவதற்கு தேர்தல் தேவையில்லை. அரசாங்கமே ஒரு இஸ்லாமியரையோ ஒரு ஓய்வு பெற்ற இஸ்லாமிய நீதிபதியோ அரசு நியமிக்கலாம். அரசு நியமிக்கலாம்னா என்ன பொருத்தம்? அரசுக்கு ஜால்ரா போடுறவங்க யார் இருக்காங்கன்னா அந்த இஸ்லாமியர் நியமிக்கலாம் என்றுதான் அதற்கு பொருள். ஆகவே அந்த மக்களுடைய இயல்பான ஜனநாயகபூர்வமான தேர்தல் முறையின் மூலமாக தேர்ந்தெடுக்கின்ற அந்த நிர்வாக குழு முறையை ரத்து செய்துவிட்டு அரசாங்கமே அதில் தலையிடுகின்ற ஒரு நடவடிக்கையை இப்போது செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமியர்கள் எல்லாரும் இஸ்லாமியர்கள் தான். இப்போ அந்த வக்ஃப் வாரிய சட்டத்தின்படி இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவுகள், போரா முஸ்லிம்ஸ், சன்னி முஸ்லிம்ஸ், ஷியா முஸ்லிம்ஸ் எல்லாம் இருக்கிறார்கள். இப்படி பல்வேறு பிரிவுகள் இருந்தாலும் எல்லோரும் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு அடையாளத்துக்குள் அடக்கப்பட்டார்கள். ஆனால் இப்போது புதிய சட்ட திருத்தத்தின்படி ஷியா முஸ்லிம்கள் தனியாக ஒரு வாரியத்தை வைத்துக் கொள்ளலாம், சன்னி முஸ்லிம்கள் தனியாக ஒரு வாரியத்தை வைத்துக் கொள்ளலாம். இப்படி இஸ்லாமியர்களையே அந்த மத அடையாளத்திலிருந்து பிரித்து, ஏற்கனவே அவர்கள் சிறுபான்மையாக இருக்கிறார்கள், இப்போது மேலும் சிறுபான்மையாக மாற்றுவதற்கு இப்படி ஒரு சதித்திட்டத்தை இப்போது இந்த மோடி அரசாங்கம் இப்போது அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய கொடூரமான ஒடுக்குமுறை. இதை இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை என்று நாம் ஒதுங்கி இருந்து விட முடியாது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு அரசியல் சட்டம் வழங்கி இருக்கின்ற அடிப்படை உரிமை மட்டுமல்ல, உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனித உரிமைகளின் அடிப்படையில் எல்லாரும் தங்களுடைய மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உள்ளது. அந்த அடிப்படையில் இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்கிற முறையில் இந்திய அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற உரிமைகளின் அடிப்படையில் ஒவ்வொருவரும் தங்களுடைய மத சொத்துக்களை, மத விவகாரங்களை நிர்வகித்துக் கொள்வதற்கான உரிமை இருக்கிறது. அந்த உரிமையில் நேரடியாக தலையிட்டு இஸ்லாமியர்களை அவருடைய உட்பிரிவின் அடிப்படையிலே பிரிவினை செய்வது, அவருடைய சொத்துக்களை முடக்குகின்ற அதிகாரத்தை அரசின் கையிலே எடுத்துக் கொள்கின்ற வகையிலே மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அந்த உரிமையை வழங்குவது. ஏற்கனவே வக்ஃப் போர்டினுடைய நடைமுறையின்படி அந்த வக்ஃப் சொத்துக்களின் மீது ஏதாவது தகராறு எழுந்தால் அதை தீர்மானித்துக் கொள்வதற்கு வக்ஃப்ல ஒரு ட்ரிபியூனல் இருக்கு, ஒரு தீர்ப்பாயம் இருக்குது. அந்த தீர்ப்பாயத்தினுடைய முடிவு தான் இறுதியானது. ஆனால் புதிய சட்டத்தின்படி அந்த தீர்ப்பாயத்தின் முடிவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திலே, உயர்நீதிமன்றத்திலே நீங்கள் முறையிட்டு தீர்த்துக் கொள்ளலாம். இப்படி இஸ்லாமிய மத விவகாரங்களில் நேரடியாக RSS அடியாட்கள் நேரடியாக தலையிடுவதற்கான ஒரு பெரிய அடக்குமுறை ஆயுதத்தை கையிலே வைத்துக் கொள்ளுகின்ற வகையிலே தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி என்ற புரிதல் மட்டும் போதாது, இது இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்படுகின்ற மிகப்பெரிய தாக்குதல் என்கிற நிலையில் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டியது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளுடைய கடமை, மதசார்பற்ற அரசியல்வாதிகளுடைய கடமை. அந்த அடிப்படையில் இந்த சட்ட திருத்தத்தை நாம் முழுமையாக நிராகரிக்க வேண்டும். இஸ்லாமிய சமூகத்தில் பிற்போக்குத்தனங்கள் இருந்தால் அந்த பிற்போக்குத்தனங்களுக்கு எதிராக போராடுகின்ற கடமை அந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகளுக்கு உண்டு. அவர்களை நாம் ஆதரிக்கலாம். ஆனால் இந்த RSS BJP தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இஸ்லாமியர்களை எதிரியாக சித்தரிப்பதற்கும் அவர்களை மேலும் சிறுபான்மையினராக மாற்றுவதற்கும் அவருடைய சொத்துக்களை தலையிட்டு பறித்துக் கொள்வதற்குமான இந்த கொடூர ஒடுக்குமுறை சட்ட திருத்தத்தை நாம் முற்றாக எதிர்த்து போராட வேண்டும். அதற்கு ஜனநாயக சக்திகள் மிகப்பெரிய அளவிலே ஒன்று திரண்டு இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.